இன்று மணவாளநல்லூரிலே எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு கொளஞ்சியப்பருக்கு இன்று எம்பெருமான் முருகப்பெருமான் அவதார தினத்தை விட்டு சிறப்பாக ஹோமாதிகள் செய்விக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து கலசாபிஷேகங்களும் சங்காபிஷேகம் செய்விக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து அலங்காரங்கள் செய்விக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆறு விதமான மலர்களாலே முருகப்பெருமானுக்கு புஷ்பாஞ்சலிகள் செய்விக்கப்பட்டு ஆறு விதமான நெய்வேத்தியங்கள் சுவாமிக்கு நிவேதனம் செய்விக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஆறு தீபங்களால் சுவாமிக்கு உபச்சாரங்கள் செய்விக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி வழங்கி வழங்கப்பட்டது. ஆகவே பக்தமையன்பர்கள் இன்று முருகப்பெருமான் அவதார தினமான வைகாசி விசாக நன்னாளிலே கொளஞ்சிய எம்பெருமான் கொளஞ்சியப்பரை தரிசித்து எல்லா விதமான பலங்களும் நலங்களும் பெற்றுய சண்முகரை பிரார்த்தனை செய்கிறேன். சர்வம் ஜெயதி.